இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப பெரிய ஊரும் இல்லாமல் ரொம்ப சின்ன ஊரும் இல்லாமல் கொஞ்சம் நடுத்தரமான, அதே சமயம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கட்டிடங்கள். கட்டிடங்கள்லாம் சாதாரணமாக இல்லைங்க. கிட்டத்தட்ட இந்த தெருவுல இருந்து அந்த தெரு வரைக்கும் ரொம்ப பெரிய பெரிய கட்டிடங்கள் உள்ள ஊருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்குங்க இந்த ஊர். இப்போ நம்ம பார்க்குறது அந்த ஊரோட நுழைவு வாயில். அதாவது அந்த ரோட்டு வழியாக தான் நம்ம அந்த ஊருக்கு போகணும். அப்படி தான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த பகுதியில் ஒரு ரெண்டு மூணு ஒயின் ஷாப் இருக்குது. கூட்டம் அப்படி அள்ளுங்க. இப்போ நம்ம போயிட்டுருக்குமே இந்த பகுதியில் தான் ஒயின் ஷாப் இருக்குது. இந்த வண்டி நிப்பாட்டியிருக்காரு பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் ஒயின் ஷாப் இருக்குது. அதை குடிச்சிட்டு இருக்காரு பாருங்க ஒருத்தர். இப்படி ஊருக்கு பக்கத்துலேயே இங்கே ஒயின் ஷாப் இருக்கிறதுனால நிறைய கூட்டம். ஒரு இன்னும் மணி ஆறு ஆகலை, ஆறு ஆச்சுன்னா போதும் இந்த இடத்துல அவ்வளோ கூட்டம் இருக்கும். இந்த ஊரில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மொ மொத்தமே வந்து நெசவு தொழில் தான். நெசவு தொழில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நெசவு தொழில் தான். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்காங்க. நிறைய அரசு உத்தியோகத்துக்கு போயிருக்காங்க நிறைய பேர். பாருங்க, இதெல்லாம் இந்த ஓரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிக்கன் கடைகள் நிறையா இருக்கும். ஏன்னா அங்கே ஒயின் ஷாப் இருக்கிறதுனால நிறைய சிக்கன் கடைகள். பாருங்க எத்தனை கடைங்க இருக்கு பாருங்க. சக்திவேல் சிக்கன் சென்டர் பாருங்க, அடிச்சு கபாபுங்களை எண்ணெயில போட்டு பொரிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் அந்த ஊருக்கு வந்து நம்ம உள்ள நுழையும் போது இருக்கிற பஸ் ஸ்டாப்பு, பானிபூரி கடை. நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊருக்கு வந்திருக்கேங்க. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இதே மாதிரி தான் இருக்குது இந்த ஊர். ஆனால் கட்டிடங்கள் எல்லாம் ரொம்பவே பெருசாக வந்திருக்குன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த கோவிலும் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக அப்படி தாங்க இருக்குது இந்த கோவில். இதுதான் அந்த ஊரோட பஸ் ஸ்டாண்ட் பகுதி. நான் உங்களுக்கு நிறுத்தி காட்டுறேன் பாருங்கள், ஒரே நிமிஷம். இதுதாங்க இந்த ஊரோட பஸ் ஸ்டாண்ட் பகுதி. பாருங்கள், பெரிய பெரிய தலைவர்கள் எம்ஜிஆர், காமராஜர், அப்புறம் வந்து நேரு அவங்களுடைய சிலை எல்லாமே ஆள் உயர சிலைகள்ங்க. கிட்டத்தட்ட இதெல்லாம் அந்த சிலைகளெல்லாம் வச்சு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய பெரிய கோவில்கள் வந்து இந்த ஊரில் வந்து நிறையா இருக்குங்க. பாருங்கள், அங்கே வந்து காந்தி சிலையும் இந்திரா காந்தி அம்மையார் சிலையும் கூட இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகான ஊர். இது வந்து மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டுக்கு கிழக்கையும் மேற்கையும் கடைகள். இந்த ஊரில் வந்து எல்லா கடைகளும் இருக்குது. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மளிகை கடையும் டீ கடைங்க, ஸ்வீட் ஸ்டாலு அது மாதிரி தான் நிறைய இருக்குது. ரொம்ப பழமையான ஊருங்க. இந்த ஊரோட பேர் வந்து குருவராஜப்பேட்டை. முதலியார் சமூகம் அதிகமாக வசிக்கிறாங்க. இங்கே ஒரு தொண்ணூத்தொம்பது சதவீதம் முதலியார்கள் தான். மொத்தமுமே நெசவு தொழில் தான். ரொம்ப அற்புதமான இனங்க முதலியார்கள்.
பாருங்க, தெருவுக்கு பெரிய பெரிய கோவில் இருக்கும். அந்த கோவிலை சார்ந்து தான் அவங்களுடைய தெருக்கள் பேரே இருக்குங்க. நான் தெருக்களுக்கு உள்ள உங்களை கூட்டு போகிறேன். பாருங்க, எவ்வளவு பெரிய பெரிய கோவில்கள் பாருங்க. இப்போ ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே அத்தனை கோயில்கள் நம்ம கடந்து வந்திருப்போம் பாருங்க. மெயின் மெயின் ரோட்ல பாருங்க, அந்த நாட்டு ஓடு இருக்கு பார்த்தீங்களா, அது சின்ன ஓடு. எவ்வளோ பழமையான வீடுகள் பாருங்க. இப்போ உள்ள போனீங்கன்னா அந்த அளவுக்கு குளு குளுன்னு இருக்கும். எங்கேயும் வந்து எல்லா கட்சிக்காரங்களும் வந்து இருக்காங்க. ஒரே சமூகமாக இருந்தாலும் எல்லா கட்சியிலையும் இவங்களோட ஆட்கள் இருக்காங்க. எல்லா கட்சியினரையும் இவங்க வந்து ஆதரிக்கிறாங்க. இந்த இடத்துல வலது பக்கம் வந்து முன்ன வந்து சிண்டிகேட் பேங்க் இருந்தது, இப்போ இருக்கான்னு தெரியல. இதோட முடிஞ்சு போதுங்க இந்த ஊரோட எல்லை. இதுக்கு அடுத்து வந்து சோகனூர் இருக்கு. சோகனூர்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் ஆச்சு. அது இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும். அதுவும் வந்து ரொம்ப அழகான ஊருங்க. இதுதான் இந்த ஊரோட கடைசி எல்லை. கோவில் எப்படி இருக்குது பாருங்க. கோவில்கள் அதிகமாக இருக்கிற ஊருங்க இது. சின்ன ஊர்னாலும் பாருங்க, இந்த கிராமம் இந்த ஊரில் இருக்கிற ஒரு தெருவழியே வந்துட்டோம். இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நிறைய சவுண்டு, தறி ஓடுற சவுண்டு தான் கேட்கும். விசைத்தறி நிறைய இங்கே இருக்குங்க. மூளை மூளைக்கும் ரோடுகள் தான். ரோடுகள்லாம் சும்மா சகட்டமானி உடஞ்செல்லாம் இல்லை, எல்லாமே நல்லாவே இருக்குது. இப்போ கூட பாருங்கள், நம்ம அந்த ரோட்டில் தான் பயணிக்கிறோம். இது வந்து வடவாண்ட தெருங்க. வடக்கு பக்கம் இருக்கிறனால இதை வடவாண்ட தெருன்னு வச்சுருக்காங்க. இப்படி நேராக மேற்கு பக்கமாக போகிறது வந்து அங்காளம்மன் கோவில் தெரு. பார்த்தீங்கன்னா நேராக ஒரு கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அங்காளம்மன் கோவில் தெரு. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு ஓடு, அதுவும் சின்ன சைஸாக இருக்கிற நாட்டு ஓடு ரொம்ப குளுமையாக இருக்குங்க, குளு குளுன்னு இருக்கும். பாருங்கள், எல்லாமே வயது முதிர்ந்த முதலியார்கள். அவங்க வந்து கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக ஒரு ஒற்றுமையான ஒரு சமூகத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்காங்க. சண்டை சச்சரவு எதுவும் இருக்காது, அமைதியாக இருப்பாங்க, குடிக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ அப்படி இருக்காங்களான்னா சந்தேகம் தாங்க. இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச முதலியார் சமூகத்தில் நிறைய பேர் குடிக்கிறாங்க. மிந்தியெல்லாம் குடிக்க மாட்டாங்க. அப்படி அவ்வளோ அமைதியாக இருப்பாங்க. சண்டை சச்சரவுக்கு எதுவுமே போக மாட்டாங்க. இந்த தெருவும் பாருங்க, இதுவும் ஏதோ கோவில் இருக்குது. இதுவும் கோவில் சார்ந்த தெரு தான் போல இருக்கு. ஒரு முதலியார் ஒருத்தர் சாமான் வாங்கிட்டு போகிறாரு. ரொம்ப இயல்பாகவே ரொம்ப சாதுவானவங்க, அநியாயத்துக்கு நல்லவங்க. அந்த அளவுக்கு அசைவம்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அசைவம் சாப்பிட்டா இவங்களை மாதிரி யாரும் சாப்பிட முடியாது. பெரும்பாலும் நோய் நொடியே இல்லாதவங்க. ஏன்னா கூழும் பழைய சோறும் நிறைய சாப்பிடுவாங்க. எவ்வளவு பண வசதி இருந்தாலும் வெளியே காட்டிக்க மாட்டாங்க. ஒருத்தரை துன்புறுத்தி இன்பம் காண மாட்டாங்க.
அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த, அதே மாதிரி முருகனின் தளபதிகளில் ஒருவரான வீரபாகுன்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவரோட வழித்தோன்றல்கள்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி முருகர் மேலே அந்த அளவுக்கு ஒரு பற்றா இருப்பாங்கங்க. தெருக்களெல்லாம் பாருங்கள், நம்ம கடைசி வரையும் போக முடியாது. போனால் எதனா சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம புதுசுன்றனால ஏன்னா கேட்பாங்க. ஏன்னா இந்த ஊரில் எத்தனை வீடுகள் இருந்தாலும் இந்த ஊரில் எத்தனை பேர் இவங்க வந்துட்டு போகிறாங்கன்னு இவங்களுக்கு எல்லாருமே தெரியும். ஏன்னா இப்போ வந்து முதலியார்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அரசாங்க வேலையில் இருக்காங்க. அதாவது நான் சொல்கிறது பழைய ஆளுங்க. புது ஆளுங்க வந்து இப்போ ரெண்டாயிரம் காலகட்டத்துக்கு அப்புறம் வந்தவங்க எல்லாமே சாஃப்ட்வேர் ஃபீல்டுகளில் போயிட்டாங்க. இந்த தெரு வந்து ஒரு அற்புதமான தெருங்க, வடவாண்ட தெரு. இந்த தெருவில் என்னடானா, இந்த தெருவில் ஒரு வீடு இருக்குது. அதான் அந்த வீடு தான். அந்த வீடு வந்து எல்லாரும் வருஷத்துக்கு ஒரு முறை எல்லோரும் சேர்ந்து அந்த ஊரில் ஜாத்திரை, அதாவது திருவிழா கொண்டாடுவாங்க. இங்கே அது வந்து ஜாத்திரைன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இப்போல்லாம் வீடுகளெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்கள். அந்த கதையிலேருந்து நான் வெளியே வந்துட்டேன் பாருங்கள். இப் இப்போ முதலியார்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்க வந்து நிறைய பார்த்தீங்கன்னா ஆசிரியர் ஆசிரியராக இருப்பாங்க. ஒரு பகுதியில் ஒரு பத்து பள்ளிக்கூடம் இருந்ததுன்னா அந்த பத்து பள்ளிக்கூடத்தில் இவங்க கிட்டத்தட்ட எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சதவீதம் ஆசிரியர் பெருமக்களாக தான் இருப்பாங்க. அதுவும் தலைமை ஆசிரியராக தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் அப்பயே சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு காலகட்டத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அரசு பஸ்ஸுக்கு கண்டக்டராகவும் டிரைவராகவும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த பகுதியில் இந்த பகுதியில் வந்து முன்னாடி வந்து ஒரு சினிமா தியேட்டர் இருந்தது. அதை வந்து இடிச்சிட்டு இருக்காங்க. தெருக்கள் பாருங்க எப்படி போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. அந்த பக்கம் குருராஜப்பேட்டை ஊருக்குள்ளே வந்து நல்ல ரோடை போட்டிருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மொத்தம் குண்டும் குழியுமா செவ்வாய் கிரக ரோடு மாதிரி இருக்கு பாருங்க. அங்கே ஒரு ஐபிஎல் மேட்ச் நடந்துட்டு இருக்கு. பந்தை தூக்கி அடிச்சிட்டான் தம்பி, செடிக்குள்ள போயிடுச்சு. ஆனால் ரோடு சும்மா தாறு மாதிரி தக்காளி சோறாக இருக்கு. இந்த பக்கத்துல இந்த ரோடு நல்லா இருக்கு. இந்த ரோடு எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த குருராஜப்பேட்டை மெயின் ரோட்டில் போய் கனெக்ட் ஆகுது. இந்த ரோடு திருத்தணி போவோம், அரக்கோணம் போவோம், சாலைன்ற ஊருக்கு போவோம், சோளிங்கர் போவோம். இது வந்து திருத்தணிக்கும் அரக்கோணத்துக்கும் மையப்பகுதியில் இருக்கிற ஊருங்க. செல்வ செழிப்பான ஊர். நிலபுலன்களும் தனி மனிதரின் சொத்து மதிப்பும் இந்த ஊரை சார்ந்தவங்களது இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா ஊர்கள்லையும் தாக்கம் அதிகமாக இருக்குது. சொத்துக்கள் இவங்கள மாதிரி வாங்கவே முடியாது. மஞ்சப்பையில காசு எடுத்து வந்துட்டாங்கன்னா அது எத்தனை கோடியாக இருந்தாலும் வாங்கிட்டு தான் போவாங்கன்றது ஒரு பழமொழி.
அங்கே நம்ம சொன்ன ஒயின் ஷாப்பு இன்னும் கூட்டம் வரல. கூட்டம் வந்ததுன்னு வச்சுங்களேன், அப்படியே சாரா சாரியாக மப்பாங்க மொத்தத்தை குடிக்கிறதுக்கு. அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். ரோடு மொத்தம் டிராஃபிக் ஜாம் தான். ரோடு முழுக்க வண்டிகள் நிப்பாட்டிட்டு இருப்பாங்க. பாருங்கள், எப்படா குடிக்கலான்னு ஒருத்தர் வந்துட்டு இருக்கார் பாருங்கள். இந்த ரோடு வந்து குருவராஜப்பேட்டைக்கு கடைசி, அதாவது திருத்தணியோட நுழைவாயில்ல திருத்தணி போகிற ரோட்டில் நம்ம நுழையிறோம். இந்த ஆலமரம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து உண்மையாகவே சுடுகாடு. இருக்கு பாருங்க. இதெல்லாம் இங்கே வந்து வர்றதுக்கே பயப்படுவாங்க. இப்போ என்னடான்னு பார்த்தீங்கன்னா, சுடுகாட்டுக்கு எதிர்த்து அப்படியே வீடு கட்டியும் அதில் பணம் எரிஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட கவலைப்படாமல் அந்த வீடை திறந்து போட்டே இருக்காங்கங்க ஆளுங்க. இந்த பாருங்க சுடுகாடு. இந்த சுடுகாடு பக்கத்தில் ஒருத்தர் கடை வச்சிருக்காரு பாருங்க. அதுவும் கடைன்னு பார்த்தீங்கன்னா கடை தான், கடை ஒயின் ஷாப்புங்க. ஆமாம் ஆமாம், கடை இல்லை, அது ஒயின் ஷாப். பாருங்க, பாருங்க குடிக்காரு பாருங்க, ஏதோ சூப்பு குடிக்காருன்னு நினைக்கிறேன், தயார் பண்ணிக்கிறாரு. இந்த பகுதி வந்து எங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குருவராஜப்பேட்டைக்கும் திருத்தணிக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு பகுதி இருக்குங்க. அது வரைக்கும் இந்த குருவராஜப்பேட்டை எல்லை வந்து விரியுது. அதாவது அந்த பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது மைல்னு சொல்றாங்க. அது ஏன் அந்த கணக்குல சொல்றாங்கன்னு தெரியல. சின்ன எனக்கு தெரிஞ்ச விவரம் தெரிஞ்ச வரு வயசுலயே நான் அந்த பகுதியை வந்து ஏழாவது மைல் தான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்பயும் அந்த பகுதியை வந்து ஏழாவது மைல் தான் சொல்றாங்க. இது வந்து இந்த இப்போ இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒரு இதுதான் வந்து ஒரு பழைய மில்லு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இயங்கிட்டு இருக்கு. நான் சின்ன வயசுல பார்க்கும்போது நல்லாவே இயங்கிட்டு இருந்தது. இப்போ அந்த அளவுக்கு இயங்கலைன்னு நினைக்கிறேன். ஏதோ ஓரளவுக்கு ஒப்புக்கு சப்பாவா ஏதோ போட்டு அரைக்கிறாங்க. ஸ்ரீனிவாசன் மணிலா உடைப்பு மில். இதுதான் வந்து அந்த ஏழாவது மைல் பகுதி. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய வந்து மனைப்பிரிவுகள் ஆயிடுச்சு. அப்போ வந்து நிறைய வந்து தைல மரங்கள் தோப்பு மாதிரி நிறைய அடர்ந்து வ- வளர்ந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை பெருக்கத்தின் காரணமாக இது வந்து ஏற்கனவே போட்ட பழைய லேஅவுட்டு தான். அதை வந்து இப்போ கூட மறுபடியும் க்ளீன் பண்ணி கல் நட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த ஊரோட அமைப்பு வந்து கொஞ்சம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறது எல்லாருமே பணக்காரா இருந்தால் என்ன பண்ணுறது? அது மாதிரி ஒரு அமைப்பு தாங்க இந்த ஊரில். எல்லாமே செல்வந்தர்கள் தான். ஏழைப்பட்டவங்களும் தறி வச்சிருப்பாங்க, பணக்காரங்களும் தறி வச்சிருப்பாங்க. ஏழைப்பட்டவங்க வீட்டில இருந்தும் டீச்சராக இருப்பாங்க, பணக்கார வீட்டில இருந்தும் டீச்சராக இருப்பாங்க. அது மாதிரி எல்லாருமே எல்லாமும் வச்சிருப்பாங்க. ஆனா ரொம்ப அநியாயத்துக்கு எளிமையா இருப்பாங்க. இந்த பனைமரங்களும் இந்த தேக்கு மரங்களும் அடர்த்தியா இருக்கிற இந்த பகுதி வந்து ஏழாவது மைல்னு அப்ப சொல்லுவாங்க. இப்பயும் அந்த பகுதியை வந்து இப்படிதான் சொல்றாங்க. இப்ப இந்த பகுதியில அந்த ஒரு ஆம்னி வேன் இருக்கு பாத்தீங்களா, அந்த பகுதி அந்த இடத்துல வந்து ஒருத்தர் போண்டா வடை கடை இப்போதான் சமீபத்தில் போடுறாரு. விலை கேட்டிங்கன்னா அசந்து போயிடுவீங்க. பத்து ரூபாய்க்கு நாலு வடை, பத்து ரூபாய்க்கு நாலு போண்டா அந்த மடிச்சு கட்டி கொடுத்துட்டு இருக்காரு பாருங்க. வியாபாரம் அந்த அளவுக்கு சக்கப்போட்டு போடுது. ஏன்னா இங்க முதலியார்கள் இருக்கிற ஊர்ல நீங்க விலை அதிகமா விற்க முடியாது. ஏன்னா வந்து நியாயமான விலை வித்தாதான் இந்த ஊர்ல உள்ள மக்கள் வாங்குவாங்க. நீங்க வந்து விலையை கொஞ்சம் அதிகமா ஏத்துனீங்கன்னு வச்சுங்களேன், ஒரே ஒருத்தர் கூட உங்க கடைக்கு வர மாட்டாங்க. ஒருத்தர் வரலன்னா உங்களுடைய வியாபாரம் என்ன ஆகும்னு நம்ம நினைக்கலாம். ஆனா வந்து இந்த ஊர்களில் மட்டும் ஒரே ஒருத்தர் வரலனாலும் அவங்கள பார்த்து அவங்கள பார்த்து அவங்கள பார்த்து யாருமே வராம போயிடுவாங்க. இந்த பக்கம் புதுசா ஒரு ரைஸ் மில் வந்து உருவா கட்டிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து சமீபத்துல வந்து பெட்ரோல் பங்கு விழுந்திருக்கு. அதனால வந்து அந்த ஏழாவது மைல் வந்து கொஞ்சம் பறந்து அதோட நிலப்பரப்பை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திருக்குன்னு தான் சொல்லலாம். இந்த இடத்துல ஏதோ ஒருத்தர் பெரிய இது மாதிரி கட்டிட்டு இருக்காரு பில்டிங்கு. அது பக்கத்துல இருக்கு பாத்தீங்கன்னா நான் நாயாரா பெட்ரோல் பங்க் ஒன்று வந்திருக்கு. அதை சார்ந்து ரெண்டு வீடுகளும் ஒரு நாலஞ்சு கடைகளும் வந்திருக்கு. இது வரைக்கும் இந்த குருராஜப்பேட்டையோட எல்லை, அதாவது குருராஜப்பேட்டையின் வடக்கு பக்க எல்லை இதோட முடிவடையுது. நம்ம இன்னும் தெற்கு மேற்கு அதுக்கெல்லாம் போனீங்கன்னா இன்னும் டைம் இருக்காது. நான் உங்களுக்கு சு சுருக்கமாக சொல்லி முடிச்சிடறேன். இது வந்து திருத்தணி போகும் ரோடுங்க. இந்த ரோட்டில் இந்த ஏழாவது மைலுக்கும் ஒரு அரை கிலோமீட்டரு தொலைவிற்கும் ராஜராஜேஸ்வரின்ற ஒரு பள்ளி இருக்கு. கிட்டத்தட்ட அது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இருக்குங்க. இந்த ஊரை சார்ந்த ஊர் பக்கத்துல இருக்கிற ஒரே ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வந்து இப்போதைக்கு இதுதான். அந்த பச்சை நிறத்துல இருக்கு பார்த்தீங்களா, அதுதான். ஆனா அதையும் இப்போ வந்து சமீபத்துல நான் கேள்விப்பட்டது என்னன்னா, சிபிஎஸ்சியா தரம் உயர்த்த போறாங்கன்னு கேள்விப்பட்டேன். எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுல இருந்தே இதுல நிறைய பேர் படிச்சவங்க எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து கசவராஜப்பேட்டை. அதாவது இந்த பக்கம் லெஃப்ட் லெஃப்ட் உள்ள அந்த பைக் வருது பார்த்தீங்களா, அங்கிருந்து கசவராஜப்பேட்டைன்ற ஒரு கிராமம் வந்து ஆரம்பிக்குது. இதோட இந்த குருராஜப்பேட்டையோட எல்லை வந்து முடியுது. நம்மளோட சேனல்ல இது வரைக்கும் ஷார்ட்ஸ் தான் அதிகமாக போட்டுட்டு இருந்தேன். வீடியோஸுங்க இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த வீடியோக்கு ரெஸ்பான்ஸும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா தான் வந்துட்டு இருக்கு. எனக்கு நிறைய வேலைகள் இருக்கிறனால எனக்கு வந்து எந்த ஒரு இதை வச்சு போட்டு நம்ம வீடியோ கண்டென்ட் வந்து கிரியேட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஒரு எடுத்துக்காட்டாக ஏதோ ஒரு கீழாந்தோடுன்ற கிராமத்தை போட்டேன், ஒரு ஆயிரம் வியூஸ் போச்சு. அதோட ஆசையில் இன்னும் வந்து வியூஸ் அதிகமாகும்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு சில எனக்கு பக்கத்தில் இருக்கிற சிறு சிறு கிராமங்களையும் நகரங்களையும் உங்களுக்கு வந்து காட்டிட்டு இருக்கேன். நீங்கள் இந்த ஊரை சார்ந்தவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவு தெரிவிங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என் சேனல் வளர்ந்தா இன்னும் நான் இது மாதிரி வெளி உலகத்துக்கு தெரியாத அறியப்படாத கிராமங்களை நகரங்களை நான் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துவேன். எப்பயும் போல நம்மளோட சேனலுக்கு ஆதரவு தாங்க. நன்றி.